வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பதியப்படாத உயில் ஆவணம் அதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பதியப்படாத உயில் ஆவணம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, பொதுவாக ஒரு நிலத்தினுடைய உரிமையை ஒருவருக்கு ஒருவர் வந்து மற்றவருக்கு கொடுக்குறார் அப்படின்னா அதை வந்து பதிவுத்துறை அலுவலகம் வந்து இந்திய சட்டப்படி, இந்திய பதிவுத்துறை சட்டப்படி பதிவுத்துறை அலுவலகம், அதாவது சார்பதிவாளர் அலுவலகம் போயிட்டு அங்கே வந்து பதியணும். பதிந்தால் மட்டுமே அந்த உரிமை வந்து ஒருவரிடமிருந்து இன்னொருவருக்கு போகும். எழுதி கொடுத்தவர் எழுதி வாங்கியவர் பெற்றவருக்கு அந்த உரிமை வந்து போகும். ஆனால் இந்த உயில் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அது வந்து பதிவுத்துறை அலுவலகம் போய் பதிந்தும் கொள்ளலாம், பதியாமல் ஒரு நார்மல் ஒயிட் பேப்பரில் எழுதினாலும் அது வந்து செல்லும். அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, இந்த ரெண்டாவது கேட்டகரி, அதாவது பதிவுத்துறை அலுவலகம் சென்று பதியாத உயிலாவணம் அது வந்து செல்லுமா செல்லாதா அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த செல்லுமா செல்லாதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சரிங்க, இந்த பதியப்படாத உயில் ஆவணம் வந்து எப்போ வெளியில் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, எப்போ இந்த கொஸ்டின் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒருவருக்கு ஒரு சொத்து இருக்கும். அவர் வந்து உயிரோடு இருக்கும்போது இன்னாருக்கு போய் சென்றடையணும் அப்படின்னு சொல்லி பதிந்திருக்க மாட்டார். சார் பதிவாளர் அலுவலகம் போய் பதிந்திருக்க மாட்டார். ஒரு ஒயிட் பேப்பரில் எழுதி வீட்டில் வச்சுருப்பார். ஸோ அவர் இறந்துட்டார் அப்படின்னா அவருடைய உடைமைகளை வீட்டில் உள்ளவங்க சுத்தம் பண்ணும்போது அந்த பேப்பரை பார்ப்பாங்க. பார்த்துட்டு இந்த மாதிரி இந்த சொத்து வந்து இன்னாருக்கு போய் சேரணும்னு எழுதியிருக்கிறார். அப்போ வந்து நம்மள்கிட்ட கேட்பாங்க, சார் இந்த மாதிரி எழுதியிருக்கிறார் ஆனால் பதியலை. ஸோ அவர் பெயருக்கு எழுதி வா எழுதி கொடுத்துருக்கிறார்ல, அவர் பெயருக்கு இந்த சொத்து வந்து சென்றடைகிறதுக்கு நான் என்ன பண்ணணும், எப்படி பதியணும் அப்படிங்கிற கேள்வி அப்போ வரும். அடுத்து ஒருவருக்கு ஒரு சொத்து இருக்கும். அவருக்கு வந்து ஒரு அஞ்சு வாரிசு இருப்பாங்க. அதில் ஒரு வாரிசுக்கு மட்டும் ஒரு இஷ்டப்பட்டிருக்கும். அந்த ஒரு வாரிசுக்கு மட்டும் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, ஒரு ஒயிட் பேப்பரில் ஒரு காகிதத்தில் எழுதியிருப்பார், இந்த மாதிரி இந்த சொத்து வந்து எனது இறப்பிற்கு பிறகு, எனது காலத்திற்கு பிறகு இவருக்கு சென்று சேரணும் எழுதியிருப்பார். அவர் இறந்ததற்கு பிறகு அவர் யார் எழுதியிருக்காரோ அவர்கிட்ட இந்த காகிதம், அந்த உயில் ஆவணம், பதியாத உயில் ஆவணம் கிடச்சிருச்சு அப்படின்னு அவங்க வந்து நம்மள்கிட்ட கேட்பாங்க. இந்த மாதிரி எனது அப்பா எனது பேரில் எழுதியிருக்காங்க, மற்ற எனது அண்ணன் தம்பி அக்காக்கெல்லாம் எழுதலை, என் பேரில் தான் எங்கள் அப்பா எழுதியிருக்காரு, ஆனால் பதியலை. இந்த பதியாத உயில் ஆவணத்தை எனது பேருக்கு எப்படி பதிந்து எனக்கு அந்த உரிமை எப்படி நிலைநாட்டுறது அப்படிங்கிற கேள்வி நம்மள்கிட்ட கேட்பாங்க. அடுத்து ஒருவர்கிட்ட ஒரு சொத்து இருக்குது, அது வந்து அவருக்கு வாரிசுகளும் இருக்காங்க, நான் எத்தனையோ பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் வந்து வாரிசுகளுக்கு அவர் கொடுக்க விருப்பம் இல்லை. ஒரு மூன்றாவது நபருக்கோ ஒரு ட்ரஸ்ட்டுக்கோ ஒரு கோவிலுக்கோ எழுதி வைக்கிறார். ஆனால் வந்து அதை வந்து பதியலை, பதியாமல் ஒரு உயிலாக ஒரு ஒயிட் பேப்பரில் எழுதிடுறார். அவர் இறப்புக்கு பிறகு அந்த எழுதி வைத்தவங்க வந்து நம்மள்கிட்ட கேட்பாங்க, அவங்க வாரிசுக்கு கொடுக்கல சார், என் பேரில் எழுதியிருக்காங்க, இந்த ட்ரஸ்ட்டுக்கு எழுதியிருக்காங்க, இந்த கோவிலுக்கு இந்த சொத்து சென்று அடையணும் எழுதியிருக்கிறார், ஆனால் அவர் வந்து பதியலை. இப்போ எனது பெயருக்கு, எனது ட்ரஸ்ட்டுக்கு, இந்த கோவிலுக்கு இந்த சொத்தை வந்து எப்படி உரிமையாக்குறது அப்படிங்கிற கேள்வி கேட்பாங்க.
ஸோ இந்த எல்லா கேள்விகளுக்கும் இது மாதிரி நிறைய இடங்களில் மாறுபடும் இந்த உயில் ஆவணம். இது எல்லா கேள்விகளுக்கும் இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பதில் தர்றோம். முதல்ல ஒரு பதியப்படாத உயில் ஆவணம் உங்கள் பேரில் இருக்குது. ஒரு பதியப்படாத உயில் ஆவணம் வந்து ஒருவர் உங்கள் பேரில் எழுதி வைத்திருக்கிறார். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அவர் வந்து இறந்துட்டார்னு வச்சுக்கோங்க. இறந்ததுக்கு அப்புறம் தான் உயில் ஆவணம் வந்து சட்டப்படி செல்லும். அவர் இறந்துட்டார் அப்படின்னா அவர் இறந்து நான்கு மாதம், அதாவது நூற்றி இருபது நாட்களுக்குள்ள நீங்கள் உங்கள் பேரில் உள்ள பதியப்படாத அந்த உயில் ஆவணத்தை அந்த பதிவுத்துறை அலுவலகம் சென்று உங்கள் பேரில் பதிந்து அந்த உரிமையை நீங்கள் நிலைநாட்டிடணும். அப்படி நூற்றி இருபது நாட்களுக்குள்ளே நீங்கள் பதியலை, மறந்துட்டீங்க, விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் நீதிமன்றம் போய் தான் அந்த உரிமையை வந்து நிலைநாட்டுற மாதிரி இருக்கும். அடுத்து உங்கள் பேரில் வந்து ஒரு பதியப்படாத உயில் ஆவணம் இருக்குது. முதல்ல நீங்கள் வந்து வருவாய்த்துறை போயிட்டு போகணுமா இல்லை பதிவுத்துறை போகணுமா? நான் முதல்ல வருவாய்த்துறை போயிட்டு அந்த இடத்திற்குரிய ஆவணங்களை பட்டா, சிட்டா, எஃப்எம்பி, வரைபடம் இந்த ஆவணங்களை என் பேரில் மாற்றிக்கொள்ளலாமா இல்லை பதிவுத்துறை போயிட்டு பதியணுமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, முதலில் நீங்கள் பதிவுத்துறை அலுவலகம் சென்று அந்த ஆவணத்தை உறுதிப்படுத்தி கொண்டு, போலி ஆவணம் இல்லை உண்மையான ஆவணம் தான் அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்தி உங்கள் பெயருக்கு அந்த உயில் பத்திரத்தை பதிவு செய்துவிட்டு அதற்கு பிறகு அந்த ஆவணத்தை வைத்து நீங்கள் அந்த இடத்திற்குரிய வருவாய்த்துறை ஆவணமான பட்டா, சிட்டா, எஃப்எம்பி, வரைபடம் மாற்றிக்கொள்வது சால சிறந்தது. அடுத்து என்கிட்ட நிறைய பேர் கேட்பதுண்டு, சார் நான் வந்து பதியப்படாத உயில் ஆவணம் என்கிட்ட இருந்துச்சு, நான் வந்து வருவாய்த்துறையும் போயிட்டேன் பதிவுத்துறையும் போயிட்டேன், ரெண்டு பேருமே அதை அக்செப்ட் பண்ணிக்கல, போயிட்டு கோர்ட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்கிறாங்களே சார், என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சில பேர் என்கிட்ட கேட்பதுண்டு. நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்க, நான் முதலே சொல்லிவிட்டு நீங்கள் பதிவுத்துறை அலுவலகம் தான் முதல்ல போகணுன்னு சொல்லிட்டேன். அப்படி நீங்கள் பதிவுத்துறை அலுவலகம் போகும்போது அங்கே வந்து இந்த ஆவணத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்க, நீங்கள் கோர்ட்டுக்கு போங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் அவர்கிட்ட நான் சொல்கிற மாதிரி சொல்லுங்கள். சட்டப்படி சார்பதிவாளர் அலுவலகத்தில் ஒரு பதியப்படாத உயில் ஆவணம் போணுச்சு அப்படின்னா அதை முறையாக விசாரித்து இந்த பதியப்படாத உயில் ஆவணத்தை எழுதி வைத்துவிட்டு இறந்து விட்டார் அல்லவா, அவருடைய குடும்ப உறுப்பினர்களை வாரிசுகளை அழைத்து முறையாக அழைத்து சார்பதிவாளர் அலுவலகத்தில் சார்பதிவாளர் அவர்கள் முறையாக விசாரணை செய்து வாக்குமூலம் வாங்கி கொண்டு அந்த பதியப்படாத உயில் ஆவணத்தை யார் பெயரில் எழுதி வைத்தாரோ அவர் பெயருக்கு பதிவு செய்வதற்கு இந்திய பத்திரப்பதிவு சட்டப்படி சார்பதிவாளர் அவர்கள் அவர்களுக்கு உரிமை இருக்கிறது. அப்படி சார்பதிவாளர் அவர்கள் விசாரணையில் அவருக்கு திருப்தி இல்லை என்றால் மட்டுமே அவர் கூறுவார், நீங்கள் நீதிமன்றம் சென்று முறையாக மனு கொடுத்து நீதிமன்றம் ஒப்புதலுடன் வாருங்கள், உங்களுடைய பதியப்படாத உயில் ஆவணத்தை பதிந்து தருகிறோம் என்று கூறுவார். அப்படி அவர் கூறுகையில் மட்டுமே நீங்கள் நீதிமன்றம் சென்று முறையாக மனு கொடுத்து உங்களுடைய பதியப்படாத உயில் ஆவணத்தின் உரிமையை நீதிமன்றம் மூலம் நிலைநாட்டி கொண்டு பிறகு சார்பதிவாளர் அலுவலகம் சென்று பதிந்து கொள்ளுங்கள். ஸோ இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கொள்வது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு பதியப்படாத உயில் ஆவணத்தை சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிய எடுத்துகிட்டு போகும்போது அவர் வந்து நேரடியாக கோர்ட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லுவதற்கு அவருக்கு உரிமை இல்லை. இந்த மாதிரி விசாரணை அவர் செய்து அவருக்கு திருப்தி இல்லாத பட்சத்தில் மட்டுமே உங்களை கோர்ட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லுவதற்கு அவருக்கு சட்டப்படி உரிமை இருக்கிறது. இப்போது உங்கள்கிட்ட ஒரு பதியப்படாத உயில் ஆவணம் இருக்குது. நீங்கள் வந்து நேரடியாக சார் பதிவாளர் அலுவலகம் போகிறீங்க. அங்கே எந்த பிரச்சனையும் இல்லாமல் பதிந்து உங்கள் பேருக்கு வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு அடுத்த ஒரு ஸ்டெப்பும் பண்ணி வைப்பது நல்லது. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீதிமன்றம் போயும் அங்கேயும் ஒரு ஒப்புதல் வாங்கி கொண்டீங்க அப்படின்னா பிற்காலத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஏன்னா நீங்கள் வந்து சார் பதிவாளர் அலுவலகம் போய் பதிந்து உங்கள் பேரில் ஒரு பதியப்படாத உயிலாவணத்தை பதிந்து வாங்கி கொண்டாலும் பிற்காலத்தில் அவருடைய வாரிசுகள் எழுதி கொடுத்தார்ல உங்களுக்கு, அவருடைய வாரிசுகள் குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக நீதிமன்றத்தில் மனு கொடுத்து பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அது போலியான உயில் ஆவணம் அப்படின்னு சொல்லி அவங்க சைட்லேருந்து மனு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பதியப்படாத உயில் ஆவணம் கையில் இருக்குது. நீங்கள் பதிவுத்துறை அலுவலகம் போய் உங்கள் பேரில் பதிந்தாலும் ஒரு நீதிமன்றத்தில் மனு கொடுத்து நீதிமன்ற ஒப்புதல் வாங்கி வைத்துக்கொள்வது சால சிறந்தது. இப்போது சில பேருக்கு வந்து பதிந்த உயில் ஆவணமும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பதிந்த உயில் ஆவணம் கிடைத்தாலும் நீங்களும் நீதிமன்றத்தில் மனு கொடுத்து உங்களுடைய பதிந்த உயில் ஆவணத்தின் உறுதித்தன்மையை நிலைநாட்டி கொண்டீங்க அப்படின்னா பிற்காலத்தில் அவருடைய எழுதி கொடுத்தார்ல உங்களுக்கு, அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் வாரிசுகள் மூலமாக எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்கும். இப்போது சில பேர் நம்மள்கிட்ட கேட்பதுண்டு, இந்த பதியப்படாத உயில் ஆவணம் வந்து என்கிட்ட இருக்குது, ஆனால் அது வந்து வேறு ஒரு பேரில் எழுதியிருக்கு அந்த உயில் ஆவணம், ஏன் பேருக்கு அதை மாற்றிக்கொள்ள முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக முடியாதுங்க. அந்த உயில் ஆவணம் பத்திரப்பதிவுத்துறையில் பதிவு செய்திருக்கோ இல்லை பதிவு செய்யாமல் ஆவணமாக இருக்கோ, யார் பேரில் எழுதி வைத்திருக்கிறார்களோ அவர் தான் சட்டப்படி உரிமையாளர். எழுதி வாங்கியவர் சட்டப்படி உரிமை மாற்றம் பண்ணிக்கொள்ளணும் அப்படின்னு அவர் போயிட்டு பத்திரப்பதிவுத்துறையில் பதியணும். அப்படி பதிந்து அவர் அந்த உரிமையை பெற்ற பிறகு அவர் தான் வந்து மற்றவருக்கு தானமோ கிரயமோ உரிமை மாற்றம் செய்து கொடுப்பதற்கு அவருக்கு தான் உரிமை இருக்கே தவிர, இந்த பதியப்படாத உயில் ஆவணத்தை வைத்து ஒருவர் கையில் கிடச்சிருச்சு அவர் ஏன் பேருக்கு மாற்றிக்கொள்ள முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஃபைனலாக நான் ஒன்று சொல்லி முடிச்சுக்கிறேன். உங்கள்கிட்ட ஒரு சொத்து இருக்குது, நீங்கள் வந்து ஒரு உயிலை வந்து எழுதி வைக்க போகிறீங்க அப்படின்னா போய் தயவு செய்து பத்திரப்பதிவுத்துறையில் பதிவு செஞ்சுருங்க. அப்படி நீங்கள் பதிவு செய்யாமல் விட்டுட்டு போகும்போது நீங்கள் உயில் ஆவணம் எழுதி வைத்திருக்கிறீங்களா, அவருக்கு மன உளைச்சலும் குழப்பமும் நீங்கள் பதிவு செய்யாமல் போனதுனால அவர் பதிவு பண்ணும்போது உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், நீங்கள் வந்து ஒருவருக்கு எழுதி வைத்திருப்பீங்க, உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய வாரிசுகள் மூலமாகவே அவர் யாருக்கு நீங்கள் எழுதி வைத்திருக்கிறீங்களோ அவங்களுக்கு நிம்மதி இல்லாமல் போயிடும். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா தயவு செய்து ஒரு உயில் எழுதி வைக்க போகிறீங்க அப்படின்னா பத்திரப்பதிவுத்துறை அலுவலகம் போய் பதிந்து விடுங்க. பதிந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் எழுதி கொடுத்தவருக்கு நல்லதாக இருக்கும். அடுத்து நீங்கள் வந்து ஒரு உயில் ஆவணத்தை எழுத போகிறீங்க. அதை பதிவு செய்வதும் செய்யாததும் உங்களுடைய விருப்பம். நீங்கள் பதிவு செஞ்சாலும் செய்யாட்டியும் சட்டப்படி செல்லும். ஆனால் அந்த எழுதும்போது அந்த எழுத்தில் தெளிவாக எழுதிடுங்க, இன்னாருக்கு எழுத போகிறேன், இந்த சொத்து போய் சேரணும், எனது இறப்பிற்கு பிறகு, எனது காலத்திற்கு பிறகு அப்படின்னு சொல்லி தெளிவாக எழுதிருங்க.
அதில் முக்கியமாக அந்த சாட்சிகள் ரெண்டு பேர் கையெழுத்து போடுவாங்க. அந்த சாட்சிகள் வந்து பிற்காலத்தில் நீங்கள் எழுதியிருக்க உயிலை வந்து உங்கள் எழுதி கொடுத்துருக்கிறீங்களே ஒருவருக்கு, அவர் வந்து நிலைநாட்டணும் அப்படின்னா அந்த சாட்சிகள் வந்து நின்று பேசணும். அந்த சாட்சிகள் வந்து இளமையான உள்ள ஆட்களாக போடுங்க. ஏன்னா உங்கள் இறப்பிற்கு பிறகு தான் அந்த சொத்து வந்து நீங்கள் எழுதி கொடுத்தவருக்கு போய் சேரப்போகுது. ஸோ அப்போ அந்த சாட்சிகளை வச்சு தான் அவர் நிரூபணம் செய்யணும் அந்த உயில் சொத்தை. ஸோ அதுக்கு நீங்கள் சாட்சிகள் இளமையானவராகவும் உங்களுடைய அவர் எழுதி கொடுக்குறீங்கள அவருக்கு தெரிந்த நபராகவும் எழுதி வச்சிட்டீங்க அப்படின்னா சால சிறந்தது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம Paatti Village Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.